நம்ம எல்லாருக்குமே நாளைய பத்தின கவலை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். கவலையோட சேர்ந்து பயமும் கூட இருக்கலாம். அப்படி ஒருத்தர் நாளைய பத்தின பயத்தோட இருக்கிறது தான் இன்னைக்கு நம்ம கதையில பார்க்க போறோம். ஒரு அழகான கிராமத்துல குணா அப்படிங்கிற ஒரு பண்ணையார் வாழ்ந்து வந்தார். அவர் எந்த அளவுக்கு பணக்காரர்னா அவரோட பசங்க உட்கார்ந்து சாப்பிட்ற அளவுக்கு சொத்து சேர்த்து வச்சிருந்தார். ஆனாலும் அவருக்கு அவரோட காசு அவரோட பேர பசங்களுக்கு பத்தாம போயிடுமோங்கிற பயம் இருந்துகிட்டே இருந்தது. இந்த பயம் நாளுக்கு நாள் அதிகமாச்சே தவிர குறைஞ்ச பாடு இல்லை. இந்த பயத்துக்கு ஒரு முடிவு கட்டணும்னு நினைச்சிட்டு இருக்கும் போது தான் புத்தர் அவங்களோட ஊருக்கு வர்றதா அவரோட காதுல விழுந்துச்சு. முத வேலையா அவரை போய் பார்க்கணும்னு முடிவெடுத்து கிளம்பிட்டாரு. புத்தர்கிட்ட போயிட்டு குணா அவரோட கவலை எல்லாத்தையும் சொன்ன உடனே புத்தர் ரெண்டு நிமிஷம் அமைதியா இருந்துட்டு அந்த பண்ணையாருக்கு ஒரு சின்ன வேலை ஒன்று கொடுத்தாரு. பக்கத்து ஊருக்கு போய் அங்கே வயலோரமாக இருக்கிற ஏதாவது ஒரு வீட்டில் ஒரு வேளை சாப்பாடை தானமாக கொடுக்க சொன்னார். அதோட இல்லாமல் அங்கே கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் என்னை வந்து பாருன்னு சொல்லி அனுப்புனாரு. குணாக்கு ரொம்ப சந்தோஷமாக போயிடுச்சு. இந்த விஷயம் பண்ணால் அவருக்கு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட ஒரு வேளை சாப்பாடும் இன்னும் தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு பக்கத்து ஊருக்கு போய் ஒரு வீட்டை பார்த்தாரு. அந்த வீட்டோட திண்ணையில மாமியாரும் மருமகளும் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அவங்க கிட்ட போய், இந்தாங்க இது இன்னைக்கு ஒரு நாளைக்கான சாப்பாடு, இதை நீங்க வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. அதுக்கு அந்த மருமக, இல்லைங்க நாங்கள் இன்னைக்கு சமைச்சிட்டோம், அதனால எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. உடனே குணா, அப்படின்னா நாளைக்கு வச்சுக்கோங்க இதை, இது நாளைக்கு வரைக்கும் நல்லா இருக்கும், இந்த பொருளெல்லாம் வச்சுக்கிட்டிங்கன்னா இதை நாளைக்கு சமைக்கவும் உங்களுக்கு உதவும்னு சொன்னார். அதை கேட்ட அந்த மாமியாரும், நாளைக்குங்கிறது நிச்சயமற்ற ஒன்று, அப்படியே நாளைக்கு இருந்தாலும் நாளைக்கு எங்களுக்கு இந்த வயல்வெளியிலிருந்து நாங்கள் சாப்பாடு எடுத்துப்போம், நாளைக்கு பற்றின கவலையை நாங்கள் என்றைக்குமே நினச்சதே கிடையாது, நாளைக்கு என்ன வருமோ அதை வச்சு நாங்கள் நாளைக்கு சமாளிச்சுப்போம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போதான் குணா யோசிச்சாரு, நம்ம கிட்ட இருக்கிறத விட இவங்க கிட்ட கம்மியாக தான் இருக்கு, இருந்தாலும் நாளைய பற்றி கவலைப்படாம பயப்படாம இன்னைக்கு இருக்கிறத வச்சு சந்தோஷமா இருக்காங்கன்றத பார்த்தாரு. உடனே புத்தா கிட்ட போய் குணா அங்கே பார்த்ததையும் அங்கே நடந்ததையும் சொன்னார். புத்தா உடனே குணாவை பார்த்து, உனக்கு இதுல இருந்து என்ன புரிஞ்சுதுன்னு கேட்டார். அதுக்கு குணாவும் ரெண்டு நிமிஷம் அமைதியாக இருந்துட்டு, அவங்க எல்லாரும் நாளைய பற்றி கவலைப்படாம இன்னைக்கு கையில் இருக்கிற வாழ்க்கையை மட்டும்தான் சந்தோஷமா வாழணும்னு நினைக்கிறாங்க, இதனால அவங்களுக்கு தேவையில்லாத பயமோ ஒரு குழப்பமோ இல்லாம தெளிவா இருக்காங்கன்றதையும் சொன்னார். புத்தா உடனே, இதே தான் நான் உனக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன், நம்ம எதிர்காலங்கிறது நமக்கு தெரியாத ஒன்று, அதனால கையில் இருக்கிற நிகழ்காலத்தை தவற விட்டுறாத அப்படின்னு சொல்லி அனுப்பிடுவார்.
குணாவும் அதை புரிஞ்சுக்கிட்டனால மனசு ரொம்ப லேசாகி நிம்மதியாக அவர் வீட்டுக்கு அவர் போயிட்டு இருந்தார். நம்மளும் அப்படிதாங்க. நாளைக்கு என்ன ஆக போகுதோன்னு யோசிச்சு யோசிச்சு இன்னைக்கு இருக்கிற சின்ன சின்ன சந்தோஷத்தை கூட நம்ம தொலைச்சிடுறோம். எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்பெல்லாம் அந்த சின்ன சின்ன சந்தோஷத்தையும் அனுபவிச்சுக்கோங்க. இந்த மாதிரி குட்டி கதையை கேட்கணுன்னா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.